துணையிழந்த பாவி ஆனேன், சுருக்கட்ட மரம் முளைக்கிறேன்னு சொல்றியப்பா. அன்று இது ஆய வந்திருக்கிறேன்.
யாரு?
மாயவர்.
சண்டாளா, சதிகாரா, மானங்கட்டவனே, மத்தியான நேரத்துல மாதைய பெண்டாட்டவனே.
துரியோதனா,
ஒரு நாள் வாக்கு கொடுத்துருந்தாடா
ஒரு நாளுக்கு கொடுத்த வாக்கு எப்படி பாரத போர் ஏவித்த பிறகு என் சேனையை நான் திரட்டி கொண்டு வாயில் அழைத்தாய்.
அப்படி இன்னைக்கு நிறைவேற்றணும்.
நான் நித்திரையாக இருக்கும் பொழுது என் தலைமாட்டில் அமர்ந்த அர்ஜுனன் கால் மாட்டில் அமர்ந்தான்.
ஆமாடா. ஏய், இரு நான் சொல்றேன்.
ஆமா, இவர் தரமாட்டல.
காமாட்டில் நான் எழுந்து பார்க்கும் பொழுது அர்ஜுனன் காமாட்டில் இருக்கிறான். நான் அவனுக்கு வர சொல்லிட்டேன் யுத்தத்துக்கு.
எழுந்து முழிக்கும் போது அர்ஜுனன் தான் கண் பார்வையில் இருந்தா, பொண்ணை மதிச்சு உட்கார்ந்தா இவர் தலைமாட்டில் உட்காந்துக்கிறார்.
இருந்தான், தலைமாட்டில் இருந்தார். ஆனால் நான் வரலாலும் பரவாயில்ல, என்னுடைய யாதவ சேனையை நான் அனுப்பித்தேன் துணையோடு.
ஆமா, நீ வந்து பாண்டவருக்கு துணை.
ஆமா,
ஆமாடா. டேய் கரிமூஞ்சி பையா,
வந்துடா வந்துடா.
அதனால
நீ தூதுக்கு வந்த, நாடு கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன 18 நாள் யுத்தத்தை ஆரம்பித்த, உண்மைதானே?
உண்மை
பிறகு நான் யாரு பக்கம் சேர வேண்டும் என்பது நான் வந்து சங்குதுவாரை போன பிறகு சொல்கிறேன் என்றாய்.
வாஸ்தகம்.
யார் முகத்துல முழிக்கிறனோ அவங்க பக்கம் நான் வர்றேன்னு சொன்னேன்.
நான் என்ன செய்வேன்? காமாட்டில் இருந்த பாண்டவர்கள் காமாட்டில் இருந்தாங்க.
ஆமாடா. டேய், நீ இடையே மாடு மேய்க்கு மடைய மரக்கோல் பிடிப்பவன், நான் சத்திரியை செங்கோல் பிடிப்பவன். வந்து பார்த்தேன், தூங்கிட்டு இருந்த உன் காமாட்டில் நின்னா உனக்கு நான் கீழே.
ஆமா, அப்படி அப்படியே தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டேன்.
ஏண்டா உனக்கு நான் கீழானவன். அல்லையில வந்து நின்று பார்த்தேன், இவனும் நானும் சரி பலமா அப்படின்னு ஒரு ஸ்டூல் இருந்தது, எடுத்து போட்டு தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ அப்படி தலைமாட்டில் உட்காந்து. ஆ ஆமா, ஆனா ஆ
இவன் இவன் வந்து இவன் அவன் எவ்வளவோ பரவாயில்ல, ஆறு அர்ஜுனன் காமாட்டில் உக்காந்தான்
நித்திரையா இவரு அர்ஜுனன் அவன் வந்து காமாட்டில் உட்காந்தான். அண்ணா எப்போ வந்தான்?
அப்படின்னா
அவன் பகையாளியா இருந்தாலும் அவன் கேட்டான், இந்த கண்ணை அடையே அப்பா இவன் திருடு.
அவனை பாராட்டலாம்டா. அப்பவும் என்ன, அதாவது எனக்கு பெருந்துருவால கொடுத்திருக்கிற ஒரு தங்கச்சிய மச்சனு சொல்லி அர்ஜுனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டோம்னு சொல்லி சுபத்திரை கொடுத்துட்டுன்னு சொல்லி இவன் ஜாதியா ஒரு கூறா கட்டுறான்.
ஆ மச்சனை மச்சனை. ஆ சுமத்துற சுமத்துற. ஆமா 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 ஆமா.
இந்த இடையன் இந்த மடையன் ஒரு கூறு.
ஆ எதிரியா இருந்தா கூட அண்ணா நீ எப்படா வந்தேன்னு கேட்டான் அவன்.
துரியோதனா, நான் உனக்கு அன்னைக்கு சொன்னல, ஒரு நாளைக்கு நான் வரணும் உனக்கு. இதோ நான் துணைய வந்திருக்கிறேன்.
ஏண்டா நேத்து வரலும் உனக்கு வண்டி ஓட்டுற வேலை இருந்தது, எனக்கு பிம்பளத்துக்கு வரேன்னு சொன்னல, ஏண்டா மடையா என் முன்னாடி நிக்கிறா?
ஆ ஆ ஆமா.
ஏய் இடையா என் பின்னாடி போடா.
பாணியாச்சா பாணியாச்சா அவருக்கா.
துரியோதனா, இப்பயும் சொல்றேன், உண்மையில் எனக்கு கொல்ல கொல்ல ஆசை
ஏய் பின்பலத்துக்கு நம்ம என் முகத்துல முடிக்க போடா போடா.
போடா அப்படின்னா.
ஆகட்டும்.
இப்ப என்ன செய்யலாம்?
டேய் இந்த தூதுக்கார கண்ணு என் நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டான்டா நண்பா.
எதிரியாகிய பாண்டவர்களிடம் போய் சொல்லி
ஏய், என் புத்தி செருப்பால் அடிக்கணும்.
ஏங்க என்ன
ஏண்டா செருப்பு சொல்ல வரீங்க?
ஏங்க என்ன இருக்கிற விஷயம்?
ஒரு நாள் அதாவது ஆறாவது வனம் காமதேனு பருவதம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பாண்டவரை வனத்துல ஓட்டி வச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
இவன் இருக்கிறானா செத்து போயிட்டாங்களா அப்படின்னு கோரக்கிரோணி சேனை கூட்டிக்கிட்டு காமதேனு பருவதம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது வனத்துக்கு போனேன்.
ஆ ஆ ஆ வனத்துக்கு ஆறாவது காமதேனு பருவத்துக்கு பாண்டவர் இருந்தால் மறுபடியும் பண்ணணும் வனம் அப்படின்னு.
ஆமா, அடுப்பு கூட்டி கல் சோறு சமைச்சிருந்தா அவனுக்கு மீண்டும் 12 ஆண்டு அப்படின்னு சிட்டா குறிப்பேடு எழுதி கையொப்பம் போட்டிருக்கிறாங்க.
ஆ 12 வருடம். ஆ ஆ
அதனால பாண்டவரை பார்த்தா மீண்டும் 12 ஆண்டு ஓட்டலான்னு சொல்லி மனக்கோட்டை கட்டிட்டு போனேன்.
மனக்கோட்டை கட்டிக்கிட்டு போன போகும்போது ஆ
போகும்போது வனாந்தரத்துல போகும்போது என் அக்ரோணி சேனையெல்லாம் தாகத்தால் தவித்தது.
ஆ சரி, தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சு.
தண்ணி தாகம் எடுத்தது.
ஆ
காமதேர் பருவத்தில் போய் தண்ணி அருந்தலாம்னு போனா அங்க தேவேந்திரனுக்கு சொந்தமா காமதேனு பசு கலக்கி இருந்தது.
ஆ குடம் யாருக்கு சொந்தம்? ஆ தேவேந்திரன். ஆ ஆ
அங்க இடையரெல்லாம் அந்த தண்ணியை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி,
அவங்கள அடித்தேன், உதைத்தேன், காமதேனை காலை வெட்டினேன், வாழை வெட்டினேன், காதறுத்தேன்.
அதான் அதான் உடஞ்சீங்க. ஆ
இவங்க எல்லாம் புய்யோ முய்யோ என்று சொல்லி தேவேந்திரனிட்ட முறையிட்டன.
ஆ தேவேந்திரன். ஆ
அவன் தன் மகனான சித்திரசேனனை அனுப்பி என்னை தலை கீழாக தேர்கோடி கம்பத்தில் கட்டி ஆகாய மார்க்கமாக கொண்டு போனான்.
ஆ தேர்கோடிக்கு அந்தர மார்க்கமாக
இவங்க தான் தரும நீதி உள்ளவன்.
ஆறு தர்மராஜா வனத்தில் இருக்கிறாங்க.
ஆமா, அண்ணா தருமா அபயம், அண்ணா தருமா அபயம், அபயம் என்று கத்தனை.
அண்ணா ஆபத்து ஆபத்து. ஆ
தருமராஜா அர்ஜுனனை விட்டு, ஆமா, என்னடா அவனுக்கு சப்போர்ட்
அவர் நீதி நேர்மை பார்த்தவர். ஆ ஆ இல்லப்பா, நான் ஊம்புறேன் உங்க பக்கம்.
போட்டுருவேன். என்ன சொன்னான்?
ஆ
அண்ணா ஆபத்து, தருமணம் தான் ஆபத்துன்னை.
ஆமா.
முடிஞ்சு போச்சு.
அர்ஜுனனை விட்டு அவனிடம் யுத்தம் செய்து என்னை கம்பத்தை விட்டு கீழே இறக்கணும்.
ஆ ஆ தம்பி அர்ஜுனா, குரலோசை கேட்டா நம்ம பெரியப்ப மகன் குரலோசை போல கேட்குது.
இவர் இழுக்கிறாரா?
நம்ம பெரியப்ப மகன் எதுவும் செய்யாத ஆபத்துல இருந்து நம்ம எல்லாசனம் கொண்டு வா அப்படின்னு தர்மராஜா அழைச்சாரு.
இவர் இழுக்கிறாரா கதை? ஆ,
ஆமா, அப்ப ஏண்டா யார பழி வாங்கணும்னு போனா அவனே என்ன காப்பாத்தனான்.
அப்ப ஆ ஆ ஆ காப்பாற்றணும்.
உங்களுக்கு என்ன வேலை இருக்குதா?
இப்போ விஎம் மாவட்டம் சொல்லணும்.
மனமுடைஞ்சி அரண்மனை வந்தேன்.
ஆ
திலோரம் போய் சொல்லுவேன்.
அர்த்தராத்திரி சாமத்துல
ஆ மஞ்சத்து மேல
உங்களுக்கு என்ன வேலை இருக்குங்க?
மஞ்சத்தின் மேல் நான் வசிய நாட்டி தற்கொலை செய்துக்கலாம்னு நினைச்சேன்.
உயிர் இங்க சொல்லுவான் சுரேஷண்ணா,
ஏன்னா யாரோ ஒருத்தன் அந்த மாதிரிமா கட்டெடுத்துட்டு போனா நம்ம எதிரியாகப்பட்ட அர்ஜுனன் சிரமைத்தான்.
நெஞ்சில் சொல்லிவிடுவான் சுரேஷன்.
ஆமா,
நாம உயிரோடு இருக்கிறத விட சாவறதான் மேலு.
நாம வசியம் சாட்டி தற்கொலை செய்யலாம் என்று மஞ்சன மேல் ஏறினேன்.
ஊசி நாட்டி அப்புறம் பிறகு
ஆமா, ஆகாய மார்க்கமாக சென்ற வெங்கல ரதம் படைத்த கெங்கலியர், வடநாட்டு கெங்கலியர் வெங்கல ரதம் படைத்தவர்.
வடநாட்டுக்கு ஆமா ஆமா ஆமா
அவங்க முறையிட்டு கீழே வந்து ஓர் உயிர் தானாகத்தான் போகணும், தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று என்னிடம் நீதியை எடுத்து சொல்லி அவங்க அதாவது ஜபத அதாவது சஞ்சீவி மந்திரத்தை ஓதி கொடுத்தன, உனக்கு உதவும் அப்படின்னு.
ஆமா, தற்கொலை செய்யக்கூடாது. சொல்லு. சஞ்சீவி வந்து ஆமா, இது ஒரு நாளைக்கு உதவும்.
ஏண்டா அதையும் நான் மறந்துட்டேன்.
அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே செஞ்சிருந்தீங்கன்னா எத்தனை பேர்த்த கொண்டுருக்கான்.
சாவ சாவ நான் அந்த ஜபம் செய்திருந்தனா
இன்னைக்கு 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 ஃபர்ஸ்டாக நாமளே ஆடலாம்.
நானே ஆளலாம்.
இந்த 18 போர் 18 நாள் எதுக்கு என்ன பண்ணும்?
இந்த 18 நாளும் மடிஞ்ச படையெல்லாம் அப்பப்ப நான் எழுப்பியிருக்கலாம்.
இப்பதான் நினைப்பு வருது, நினைவு வருது.
எப்பதான் நினைப்பு வருது. இந்த கரும்பூஞ்சி பையன் என்னை பார்த்துட்டு போயிட்டான்.
அங்க போய் பாண்டவர்கிட்ட சொல்லுவோம்.
பாண்டவர்கிட்ட சொல்லி எப்படியாவது என்னை அழைச்சிட்டு வந்துருவான்.
அதனால ஒரு ரேகை வந்து பத்ம ரேகை.
நான் எப்பவுமே என்னுடைய கால் சுவடியை கழட்டினதே இல்லை. அன்னம் புசிக்கும் போதும் அரமனையில் இருக்கும் போதும் அரியானை ஏறும் பொழுதும் நான் என்னுடைய பாதக்கூட கழட்டினதில்லை.
உண்மை உண்மை.
ஆனா இப்ப நான் அதாவது ஜபதப மடுவு இங்க இருந்து 3.5 காத வழி தூரம் போகணும்.
பெரிய மந்திர பருவதம் காலவழி தூரம்.
அங்க போய தலை கீழாக நின்று நான் ஜபம் செய்தால் செத்து போன உயிரெல்லாம் பிழைக்கும்.
எல்லாம் எல்லாம் பிழைக்கும்.
சமர்ப்பை நதிக்கரை
பாண்டவரை கொண்டு போகலாம்.
ஒண்ணு பண்ணலாம். அதனால வந்தவாறு
சூப்ப கழிச்சு கண்ணை
கண்டையாவது பாருங்க,
அதனால
திருடை திருடை.
டைம் ஆகுது.
திருடை நாம ஜபதப மடு போலாமா?
முன்னாடி போ, பின்னாடி போ. பாத்தியா, அப்பயும் ஒரு நூல் விட்டுட்டேன். முன்னாடி போனீங்கன்னா பாண்டவர்கள் திருடன் கண்டுக்குவான்.
வந்தவாறு சூழ்ச்சிக்கார கண்ணன்.
திருடை திருடன் திருடை.
அதனால என் காலில் இருக்கிற பத்மரேகை அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரிஞ்ச அதனால முன்னுக்கு போகக்கூடாது, வடநாட்டுக்கு போ.
அதனால முன்னாடி அடி எடுத்து வச்சு இதுவரையில என்ன பண்றோம்?
ஒன்றும் இல்லை,
இப்ப நாம பொறண போகணும்.
போட்டப்பா தண்ணிப்பா.
ஒரு பின்னால அடி எடுத்து
மாமா பரந்தாமா
மாயாவா
குருச்சேத்திரத்துக்கு போலாம்னு அழைச்சிட்டு வந்த மாமா. இந்த குருச்சேத்திரத்துக்கு வரும்போது என்னம்மா
தர்மா,
எந்த நிலையாலுமே சொல்வதென்ன கனவானே.
ஏப்பா, நான் கங்கையை சத்தி வாங்கணும், எனக்கு கேப்பு கொடு.
10 8 நாளில் இந்த பாரதம் போர்க்கானும் அந்த முத்து முடியவில்லையே மாமா. என்ன மாயமோ ஏது மாயமோ. அந்த பிடித்த சபதமெல்லாம் கவித்து விட்டானே. அந்த பிடிவாதக்காரன் சொல்ல முந்தி விட்டானே. மாமா,
தர்மா, ஏனப்பா புலம்புகிறாய்?
என்ன மாயமோ ஏது மாயமோ, 10 8 நாளில் என்ன பாரத போர் முடியவில்லை. பிடித்த சபதமெல்லாம் தவித்து விட்டான். அந்த பிடிவாதம் காரணம் சொல்ல முந்தி விட்டான். எங்க மாமா குருச்சேத்திரத்துக்கு கூட்டியாந்தா என் எதிரி தானா?
எதிரியா?
ஆமா ஆமா.
ஐயா, துரியோதனன் இதுவரைக்கும் பாண்டவரிடத்தை தப்பிக்கலாம் செத்த பிணங்களை எல்லாம் ஒளிந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது யானை மேல் புல்கொடுத்து ஒளிந்தான்.
சரி.
பிணத்தோடு பிணமாக மறைந்தான்.
ஆமா. ஆ ஆ ஆ
அதற்கு பிறகு என்ன செய்தான்? அவன் முன் ஜென்மத்தில் கற்ற சஞ்சீவ மந்திரத்தை ஆமா யோசித்தான்.
ஆ திருமந்த பருவத்துக்கு. ஆ ஆ ஆ ஆ முன்னாடி முன்னாடி பொறநாட்டு.
இப்பொழுது அவன் சஞ்சீவ மந்திரம் கோதிக்கிறான். அதனால குளக்கரை சென்றிருக்கிறான்.
ஆ
எங்க? சபர்மதி நதிக்கரைக்கு.
தேடிட்டு வர மாதிரி வாங்க.
அதனால
அதாவது கங்கை கரை, அதாவது யமதவ மடுவுக்கு வந்துட்டோம். எங்க யாரு? எனக்கும் பாட்டி, பாண்டவருக்கும் பாட்டி.
பாண்டவருக்கும் பாட்டி பாட்டி.
பாண்டவருக்கு பரிந்து கங்காதேவி சொல்லிவிடுவான்.
ஆமா ஆமா.
அதனால கங்காதேவி கிட்ட முன்ன சக்தி வாங்கணும்.
ஆ
துரியனம்மா, அம்மா கங்காதேவி, பாட்டியால பாட்டியால கங்காதேவி.
இந்த காணியால வந்து கேட்டான் என் பாட்டியால தாயே கங்காதேவி அம்மா கண்ணனு சொல்லிடாதே என் கங்காதேவி பாட்டியால அந்த பாண்டவர் வந்து கேட்டான் என் பாட்டியால கங்காதேவி இந்த கீர்த்தி பெற்ற துரியனையும் நீ பார்த்த நன்றி சொல்லிடாத. ஒரு கங்கையால என் பாட்டி எங்க பாட்டி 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 கங்காதேவி, இந்த பாரினில் கீர்த்தி பெற்ற துரியன் வந்தான் என்று என் காணியாளன் வந்து கேட்டா சொல்லிடாத, எனக்கு அடைக்கலம் கொடு பாட்டி.
மாமா,
புறப்படுவோம், புறப்படுவோம்.
அப்படி ஆகட்டும். அடி எடுத்து அவன் தானே தோங்க மாட்டோம்.
தர்மா,
மாமா, அப்புறம் கொண்ட நதைக்கரைக்கு அழைத்து வந்த பாவி துரியோதன காணாமே.
இந்த குளக்கரையில் நதிக்கரையிலே உள்ளிருக்கிறான். பீமனை அனுப்பு.
அண்ணா வெளியே வாடா.
என்ன துரியா வாடா வெளியே.
அண்ணா வெளிய வாடா,
அண்ணா வெளியே வாடா.
அண்ணா வெளிய வாடா,
இப்போ அவ்வளோதான். அது வெளியே வந்தாலும் தின்னு போச்சு.
அண்ணா வெளிய வாடா.
வெளியே வந்தால் முடிஞ்சு போச்சு. கொல்றதான் கொல்றதான்.
அண்ணா அண்ணா வெளியே வாடா, துரியா அண்ணா வெளியே வாடா.
வந்தால் முடிஞ்சு போச்சு.
மாமா, ஏன் தம்பியாகப்பட்ட வீமச்சேனே, அண்ணா வெளியே புறப்படடா, இல்லையாகில் உந்த அரசு உரிமையை விட்டு விடடா.
மாமா
மண்ணுக்கு சண்டாளா வம்புக்கு சேர்த்தேன், ஏண்டா வழுங்க அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு ஒரு நாளைக்கு உயிர் பொழைச்சிக்கிட்டா நாளைக்கு அஸ்தாபுரத்தை ஆண்டலாம் அப்படின்னு அவன் ஒடுக்கு சொன்ன பண்ணிட்டான்.
மாமா மாமா, எங்க அண்ணன்மாருக்கு ரெண்டு பேருக்கும் புத்தி கெட்டு போச்சு.
சகாதேவா, எப்படி
உனக்கு புத்தி கெட்டு போச்சா எப்படி? இல்ல, இந்த ஆற்றங்கரை ஓரத்துல வந்து துரியோதனா வாடா வாடாங்கிறிய தடமாகப்பட்டது இப்படியா வந்திருக்குது பாரு. தடம் எப்படி வந்திருக்குது?
இல்லையப்பா? அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குதுங்க.
ஏங்க அண்ணா
சகாதேவா, சகாதேவா, அவன் தந்திரக்காரன்.
அண்ணோய்,
யாரு? துரியன். அவன் தனதாக படைத்தோன். அவன் பின்புறமாக இறங்கி போயிருக்கிறான். உள்ளே சென்று அவன் இழுத்துவ மேல.
ஓ
எத்தனை விதமுறைத்த நியமனம் வாராமையால் இனி இவனை விடுவதில்லை என்று பாண்டவர்கள். சுத்தமொழி கங்கையை இனி இவனை எங்க துரித மந்திர கட்டுவோம். உத்தம என்று உன்னை உலகனையார் போற்றுகின்றார். இன்றோடு உன் கீர்த்தி அழிய கடவா.
ஆமா
ஆமா, என் தம்பியாகப்பட்டவன் எத்தனை விதமுறை செய்யவன் வாராமையால் இனி இவனை விடுவதில்லை என்று வீமன் சுத்தம் ஒரு கங்கையை இவனை இங்க துரிதி மந்திர கற்கும் இடமும் தந்தான். உத்தம என்று உலகனையார் போட்டுகின்றார். இன்றோடு உன் கீர்த்தி அழிகிறவன். ஒரு பொதுவாக தானே நிற்கிற கங்கா நாங்களும் பேர பிள்ளை, துரியோனும் பேர பிள்ளை, அவனுக்கு அடைக்கலம் கொடுத்துக்கிறது எது நியாயம் அப்படி என்று பாண்டவர் கேட்க அப்ப கதையில அடிச்சு வெளியே இழுத்துக்கிறான்.
கங்கா வாணியில் சத்தியம் செய்திருக்கிறார். அதை அழைத்து துரியனை மேல கொண்டு வா.
ஆகட்டும் மாமா.
தம்பி
ஆமா
சரித்திரம் பிடித்த காலால
ஆமா என்ன காரியம் செய்தாயா?
என்னடா செய்தேன்?
இந்த சரித்திரம் பிடித்த காலால இந்த காலால எனது தம்பி
என்ன வேணாம்
நீர் அடிச்சா நீர் ஒன்னா கூடிக்கலாம், பங்காளி அடிப்பட்டா ஒன்னா கூடிக்கலாம்.
பார்க்குறீங்களா?
இந்த
எப்படி நல்லா பண்ணுறாங்களா?
ஆ ஆ ஆ சூப்பர்.
ஆ
தயாதி மகாராஜன் காலத்திலிருந்து கூடப்பட்ட மகனும் எனது தம்பி துரியோதனன்.
மூச்சு நல்லா போயிட்டான்.
இந்த சரித்திரம் முடித்த காலால இந்த மகாராஜனை ஒண்ணு என்ன என்ன காரியம் செய்தாய்?
ஏன்னா என்னதான் இருந்தாலும் நாம் எத்தனை வஞ்சகத்தை செய்த காரணத்தினால் அந்த துரியோதனன் விடுவலாமா?
தம்பி தம்பி துரியோதனா, இப்படி ஒண்ணு கட்டி போகலாம். நீ நாட்டை நீ கூட ஆளு. ஏப்பா
என்னடா என்னடா
ஏய், வீரனுக்கு பத்தி சொன்னா என்னது? நாட்டை நீ கூட ஆளு.
நாலாவது உங்க அப்பா ஆண்டானா?
ஏ கொஞ்சம் பொறுமையாப்பா.
ஏய் நாடு நான்
அதனால் அஸ்தாபுரத்தை நீ கூட ஆளு. பாண்டவர்கள் அஸ்தாபுரத்தில் இருக்கிறாங்கன்னு இருந்தா போதும்டா. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுறா.
அத்தினாபுரத்துல
இருக்கிறாங்கன்னு இருந்தா போதும்.
அப்படியா?
ஆமா,
இன்னைக்கு நான் சம்மதிப்பேனா? என்னை எதிர்த்தோட விடுவேனா?
கொதிக்கிற வீட்டுல கொல்லி கேட்க வந்தான்.
கொதிக்க நெருப்பில கொல்லி கட்ட கேட்க வந்தவன் இன்னைக்கு விடுவேனோ? உன்னை எங்களை விதித்தோடு விடுவேனோ? ஏண்டா டேய் டேய் கண்டவனுக்கு பிறந்த பசங்களே, யாருக்கிட்ட நாடு கேட்கறீங்க?
தம்பி,
நீ நாடு கொடுத்தியா?
நான் ஒரு நீதி வார்த்தை சொன்னேன். அஸ்தாபுரத்தை நீ கூட ஆடுறா தம்பி, பாண்டவர் ஐவர்களும் அஸ்தாபுரத்தை இருக்கிறாங்கன்னு ஒரு சொல்லிருந்தா போதும். நீதி வார்த்தை சொன்னேன்.
நாலாவது ஆறா நாடு ஆள போறா,
இதுக்கு நான் சம்மதிப்பேனா? என்னை எதிர்த்தால உயிரோட விடுவேனா?
உயிரோட விட போறடா.
ஊடு பத்திக்கு தெரியுது, சுங்கானுக்கு நெருப்பு.
சுங்கானுக்கு நெருப்பு கேட்கறான். ஏண்டா டேய்
வீரனுக்கு புத்தி சொன்னா இல்லடம் தோத்து போன கதையா இருக்குதா?
ஏய் ஏய் தருமா
சொல்றான்
வாடா.
பீமஜானா, இந்த இடம் பத்தாது, இருவருக்கும் வாங்க.
மாமா,
சமபூமி
சமூகமே எங்க இருக்குது? சமூகம் எங்க கேட்க போலாம்?
ஏய் ஏய் கரிமூஞ்சி பையா, நாங்க அடிபடுவோம் கூடிக்குவோம். ஒன்னாரா வச்சுக்கிட்டு எங்கடா ஆயிட்டது? எங்க ஏண்டா 17 நாளா யுத்தம் நடந்திருக்குது.
துரியோதனா, துரியோதனா,
17 குரோணி சேனை. இங்க இடம் சரியில்லையா?
அங்க வா.
மிதிலைக்கு போகணுமா?
ஒருவருக்கு ஒருவர் மழையோடு மழை மோதலாம்.
இப்பதான் என் கண்ணன் ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கிறான் உனக்கு.
மிதிலைக்கா?
ஆமா,
முன் ஜென்மத்துல உனக்கு உன் மாமனார் கொடுத்த இடம் மிதில மாநகரம். அங்க சமபூமியா?
சமூகமே
வடபுலம். டேய் கரிமூஞ்சி பையா,
ஒருவருக்கு ஒருவர்
இந்த நீ கரெக்டா இருந்திருக்கடா. இது சமமான பூமி.
பூமி,
அதாவது குருச்சேத்திரத்தை விட மிதிலை மாநகரத்துல இந்த இடம் சமமா தான் இருக்குது.
சமமான பூமி.
உனக்கு உன் மாமியோடு கொடுத்த நேரம். ஏய் சண்டை போடுவோம், நிறுத்துனா உன்னை போட்டுருவேன்.
அப்படியா? உன் வீரத்தை காமி.
ம்
கையோட கை கலந்தா
இல்ல கதையோட கதை.
கதை யுத்தம்.
கதையோட கதை. ஏய் இவ போடு, அப்புறம் சண்டை போட போறது
சண்டை யாரு சண்டை போடுறீங்களோ
நிறுத்து நிறுத்து. அவன் சொல்றான். ஏய் நிறுத்து நிறுத்து. ஏய் ஏன்டா நிறுத்துங்கிற?
துரியோதனா, இப்படியே சண்டை செய்தால் காலங்கள் போய்கொண்டு இருக்குது.
எதுக்குடா நிறுத்துங்கிற?
துரியோதனங்கையில
ஒருவருக்கு ஒருவர் உயிரை யாரிடத்தில் எந்த உயிருக்கு என்று திசை வரைந்து சண்டை யுத்தம் செய்யுங்க.
ஆமா,
ஏய் நாம பொய்ய சொல்லி அவனை தப்பிக்கலாம், அவன் உண்மையை தான் சொல்லுவான்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால டேய் உயிர் யாரு எங்கடா இருக்கும்?
உன்னுடைய இருக்கும்.
ஏன் சிரத்துல தான் இருக்குது?
என்னுடைய உயிரும்
அப்படியா?
மானியாய்
நிறுத்து.
மாமா
கவன வஞ்சகமில்லாத பீமன் தன் உசுநாடியை சிரத்தில் உரைத்தான்.
ஏன் மாமா
துரியோதன சிறைமேல் அறிவித்து விட்டான்.
என் தம்பி வேம மூச்சாகி கிடக்குறான். என்ன மாமா ஓமாடி கிடக்குறா?
தர்மா, பொறு பொறு.
ஏமா மாமா
பீமஞ்சானா, எழுந்திரு.
மாமா,
உன்னுடைய உயிராணி எங்க இருக்க சொன்ன?
என் சிரசிலே இருக்கு என்று சொன்னேன்.
உண்மையை உரைத்தாய்.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த கவடு வஞ்சகமில்லாதவன். அவனுடைய உயிராணி எங்க இருக்குது?
எங்கே?
அவனுடைய திசை இல்ல, அவன் உயிர் எங்க இருக்குது?
எங்கே?
சபா சபா.
அண்ணா தம்பி
ஐயோ ஐயோ துடை உடைந்து கண்கள்
அவ்வளோதான்.
கண்கள்
ம், அவ்வளோதான். அந்த விரித்து போடுவாங்கள்ல, எது? கீழே விரித்து போட்டு ஒப்பரு அழுவாங்கள்ல, அப்போ எடுத்துட்றேன். ஆ ஆ. ஓ, கீழே போடுவாங்களா? ம்.
துரியோதனா,
போடு.
இப்பயும் கெட்டு போற, நாட்டை கொடுத்துரு.
இந்த மோசம் செய்யலாகுமா? ஏய் கரிமூஞ்சி பையா சண்டாளா, எனக்கும் ஒரு பொண்ணை கொடுத்தீங்க, அவனுக்கும் ஒரு பொண்ணை கொடுத்தீங்க. ஏண்டா
எடையா மடையா
மடையா இடையா?
துரியோதனா, இப்பயும் ஒன்றும் வீண் போகல.
என் உயிரை
உன் உயிர் கொண்டே இருக்கட்டும், நாடு விட்டு கொடுக்க சொல்லு.
ரணகளத்தில் யுத்தம் செஞ்சு எனக்கு கண்ணு மங்கி காதடைச்சி போகுது. கிட்ட வந்து சொல்லு.
துரியோதனா,
கல்லாம்பட்டி கொண்டு போய் கூட காலை கூட்டிக்கலாம். கல்லாம்பட்டி கூட்டி போய் கூட காலை கூட்டிக்கலாம்.
ஆள் கட்டிக்கலாமா?
ஆமாண்டா, 2 பேத்துக்கு மூடு.
ஆனால் நாடு கொடுத்து ஒரே வருஷம் மட்டும் சொல்லு. நீ நாட்டை ஆளு,
என்னமோ சொல்ற மாதிரி இருக்குது.
நாட்டை இனியே ஆளு. ஒரே ஒரு வார்த்தை
எப்படி
கேட்கலையா?
காது கேட்கலப்பா.
ஏனப்பா
ரணகளத்தில் யுத்தம் செய்து கண்கள் பிதுங்கி நாவுகள் வறண்டு காதடைச்சு போய் உக்காந்திருக்கிறேன். என்ன
ஒரே வார்த்தை பாண்டவருக்கு மண்ணு கொடுக்குன்னு சொல்லு.
பாண்டவருக்கு மண்ணா?
ஏண்டா உயிருக்கு போராடுற, உயிர் போக நேரத்துல கூட உனக்கு வாயில
பல்விளக்கு மண் தருவனா பாவியாகிய பாண்டவருக்கு?
அப்படியா? சரி, உன் விதி உன்னை விட்டு போகாது. ஆகட்டும்.
ஒரு பாய் கூட இல்லையா?
வாய் போடுறது நில்லுப்பா, நான் பாய் வரேன்.
ஏப்பா ஒரு பாய் கொடுங்கப்பா.
கார்ல இருந்ததுக்கு அப்புறம் பாயது
ஏன்
பாய
ஆ!
ஏழங்கள் சபையர்களே, ஏமனாகப்பட்டவன் தன் வலது தொடையை ஒடித்தான். ஆனால் உயிர் போகல. பிறகு வந்து சகுனியாகப்பட்டவன் குள்ளநரியில் அவன் ஆவி பூண்டு அந்த குள்ளநரியாகப்பட்ட சிங்கப்படி செருக்கி அவன் மார்பை
முடிகட்டி ஆண்ட மாமன்னன் அஸ்தினாபுரத்துடைய வேந்தன் துரியோதனன் இவனுடைய.